வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது chidambaram voice. சிதம்பரத்தின் சிறந்த தலைவர்கள் தொகுப்பில் இன்று நாம் சிதம்பரத்தில் தொடர்ந்து மக்கள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பள்ளிப்படை ஆட்டோ சங்கம் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த அவசரமான காலகட்டத்தில் அனைவரும் அவரவர் வேலைகளில் கவனம் செலுத்தும் வேளையில் மக்கள் பணியில் தொடர்ந்து பணியாற்றி வரும் பள்ளிப்படை ஆட்டோ சங்கத்தினர் பற்றி நாம் இன்று சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். ஆட்டோ சங்கம் என்றாலே ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து அவர்களுடைய பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்டது என்று நாம் அனைவரும் எண்ணிக்கொண்டிருப்போம். ஆட்டோ சங்கம் மக்களுக்கு உதவும் பணிகளை செய்வதற்கும் மக்களுடைய பாதுகாப்பிற்கும் உருவாக்கப்பட்டுள்ளன என்பதை பறைசாற்றும் வகையில் பள்ளிப்படை ஆட்டோ சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக், துணைத் தலைவர் மணிவண்ணன் மற்றும் செயல் தலைவர் தமிமுல் அன்சாரி ஆகியோர் இந்த சங்கத்தை வழிநடத்தி வருகின்றனர். இவர்களுடைய சேவைகளை பட்டியலிட இந்த தொகுப்பு வீடியோ போதுமானதாக இருக்கும் என்பது தெரியவில்லை. இவர்களுடைய பணிகளில் சிலவற்றை நான் இங்கு பட்டியலிடுகின்றேன். ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் கொடுப்பது, கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக ஆட்டோ சேவை அளிப்பது, இரத்த தான முகாம் மற்றும் மருத்துவ முகாம் சேவை நடத்துவது, ஏழை எளிய மக்களுக்கு உணவு தினந்தோறும் வழங்கிக் கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் முதல் வரிசையில் நிற்பவர்கள் இந்த சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள். இவர்களை செயல்பாட்டை பாராட்டி பலரும் இவர்களை போற்றி வருகின்ற நிலையில் நமக்காக பணியாற்றும் இவர்களை நாமும் பாராட்ட வேண்டும். இவர்களுக்கு உறுதுணையாக இவர்களுடன் ஒருவனாய் நாமும் செயல்பட வேண்டும் என உறுதி கொள்வோம். இந்த தொகுப்புரை இத்துடன் முடிவடைந்தது. மீண்டும் ஒரு சிறந்த தலைவர்கள் பட்டியலில் சந்திக்கலாம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது chidambaram voice.